மகாலட்சுமி கதவை தட்டும்போது இந்த ஒரு தவறை மட்டும் செய்துவிடாதீர்கள். ஒரு சாதாரண விவசாயி அம்பாளிடம் செய்த சத்தியத்தால் கோடீஸ்வரனானார். ஆனால் அந்த சத்தியத்தை மறந்த ஒரே காரணத்தினால் அத்தனையும் இழந்து நடுத்தெருவுக்கு வந்த அதிர்ச்சி சம்பவம். அதே சமயம் உண்மையான பக்திக்கு மயங்கி அந்த மகாலட்சுமியே சிறுமி வடிவில் வீடு தேடி வந்து தங்கம் கொடுத்த அதிசயம். இது கதையல்ல, பாடம். உங்கள் வாழ்க்கையையும் மாற்றக்கூடிய இந்த இரண்டு சிலிர்ப்பூட்டும் சம்பவங்களையும் கடைசி வரை பாருங்கள். வாருங்கள், முதலில் அந்த விவசாயியின் கதையை பார்ப்போம். முன்பொரு காலத்தில் மங்களாபுரம் என்ற கிராமத்தில் ராமசாமி மற்றும் லக்ஷ்மி என்ற தம்பதியினர் வாழ்ந்து வந்தார்கள். ராமசாமி ஒரு எளிய விவசாயி. அவருக்கு 2 மகன்கள் மற்றும் 2 மகள்கள். தனக்கு இருந்த சிறிய நிலத்தில் விவசாயம் செய்து அதில் வரும் சொற்ப வருமானத்தில்தான் குடும்பத்தை நடத்தி வந்தார். பிள்ளைகள் வளர வளர செலவுகளும் அதிகரித்தன. ஆண் பிள்ளைகள் பள்ளிக்குச் சென்றனர், பெண் பிள்ளைகள் சிறியவர்கள். வருமானம் போதாததால் குடும்பம் நடத்துவதே பெரும் போராட்டமாக இருந்தது. ராமசாமிக்கு விவசாயத்தை தவிர வேறு தொழில் தெரியாது. அவரது மனைவி லக்ஷ்மியோ தினமும் மகாலட்சுமி அஷ்டோத்தரத்தை நம்பிக்கையுடன் படித்து வந்தாள். நாட்கள் இப்படியே சென்று கொண்டிருந்தன. ஒரு நாள் அவர்களின் தூரத்து உறவினர் ஒருவர் வீட்டுக்கு வந்தார். ராமசாமியின் நிலைமையை பார்த்து அவர் மிகவும் வருந்தினார். ராமசாமி, உன் நிலைமையை பார்த்தால் பாவமாக இருக்கிறது. இவ்வளவு பெரிய குடும்பத்தை வைத்துக்கொண்டு எப்படி சமாளிக்கிறாய்? என் ஊருக்கு அருகில் ஒரு பழமையான அஷ்டலக்ஷ்மி கோவில் இருக்கிறது. அங்கு சென்று வழிபட்டால் உன் தலைவிதி மாறும் என்று கூறினார். அந்த உறவினர் சொன்னதை கேட்டு நம்பிக்கையடைந்த தம்பதியினர் மறுநாள் காலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு பூஜையறையில் நின்றனர். தாயே மகாலட்சுமி, எங்கள் வறுமையை நீக்கி அருள் வேண்டும், உன்னை தரிசிக்க விரைவில் வருகிறோம் என்று வேண்டிக் கொண்டு 11 ரூபாயை ஒரு மஞ்சள் துணியில் முடிந்து வைத்தனர். சில காலத்திற்குப் பிறகு கையில் சேர்த்த பணத்துடன் அந்த அஷ்டலக்ஷ்மி கோவிலுக்குச் சென்றனர். கோவிலின் அழகை பார்த்து மெய்மறந்தனர். அன்று மகாலட்சுமியின் ஜென்ம நட்சத்திரம் என்பதால் கோவில் முழுவதும் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. எங்கு பார்த்தாலும் பூக்கள். பூக்கள் மகாலட்சுமியின் அம்சம். அதனால் பூக்களை மிதிக்கவோ கசக்கவோ கூடாது. ராமசாமியும் லக்ஷ்மியும் ஆதிலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி என அஷ்டலக்ஷ்மிகளையும் மனமுருகி தரிசித்தனர். கோவில் பிரகாரத்தை விட்டு வெளியே வரும்போது ராமசாமி கண்களை மூடி ஒரு வேண்டுதல் வைத்தார். தாயே மகாலட்சுமி, எனக்கு மட்டும் இப்போது இருப்பதை விடவும் அதிக செல்வம் கிடைத்தால் என் ஊரிலும் உனக்கு இதே போன்ற ஒரு அஷ்டலக்ஷ்மி கோவிலைக் கட்டி கும்பாபிஷேகம் செய்வேன் என்று சத்தியம் செய்தார். ஊருக்கு திரும்பிய பிறகு மகாலட்சுமியின் அருள் அவர்கள் மீது மளமளவென பொழியத் தொடங்கியது. மகன்களுக்கு நல்ல வேலை கிடைத்தது, மகள்களுக்கு நல்ல வரன் அமைந்தது. ராமசாமி தொடங்கிய வியாபாரங்கள் எல்லாம் தொட்டதெல்லாம் பொன்னானது. அந்த பகுதியிலேயே மிகப்பெரிய பணக்காரராக ராமசாமி உயர்ந்தார். ஆனால் பணம் வந்த திமிரில் தான் அன்று கோவிலில் தாய்க்கு கொடுத்த வாக்கை ராமசாமி அடியோடு மறந்துவிட்டார். கடவுளை நினைப்பதற்கு கூட நேரமில்லாத அளவுக்கு பணப்போதையில் மூழ்கினார்.
கொடுத்த வாக்கை காப்பாற்றாததால் அஷ்டலக்ஷ்மிகளுக்கும் கோபம் வந்தது. ஆதிலக்ஷ்மி விலகியதால் வியாபாரம் படுத்தது. தானியலக்ஷ்மி விலகியதால் வயலில் விளைச்சலின்றி பயிர்கள் எல்லாம் வெள்ளத்தில் அழிந்தன. தைரியலக்ஷ்மி விலகியதால் ராமசாமிக்கு இருந்த தைரியம் போய் பயம் பற்றிக் கொண்டது. இப்படி ஒவ்வொரு லக்ஷ்மியாக விலக இறுதியில் வீட்டை விற்கும் நிலைக்கு தள்ளப்பட்டு நடுத்தெருவுக்கு வந்தார் ராமசாமி. செல்வந்தராக வாழ்ந்தவர் இன்று ஒன்றுமில்லாத பிச்சைக்காரன் போல ஆனதை நினைத்து வருந்தினார். அப்போது அந்த ஊருக்கு வந்த ஒரு ஞானியை சந்தித்து தன் குறையை சொன்னார். ஞானி தியானம் செய்துவிட்டு, ராமசாமி, நீ அஷ்டலக்ஷ்மி கோவிலில் ஒரு சத்தியம் செய்தாய், நினைவிருக்கிறதா? செல்வம் வந்ததும் அதை மறந்துவிட்டாய். அதுதான் உன் வீழ்ச்சிக்கு காரணம் என்றார். தன் தவறை உணர்ந்து கதறி அழுதார் ராமசாமி. சாமி, ஆணவத்தால் மறந்துவிட்டேன். இப்போது பரிகாரம் சொல்லுங்கள் என்றார். அதற்கு அந்த ஞானி, மீண்டும் அதே கோவிலுக்குச் செல். 11 நாட்கள் தங்கி உன் கைகளால் கோவில் பிரகாரத்தை சுத்தம் செய். அம்பாள் மனமிறங்குவாள் என்றார். உடனே அங்கு சென்று 11 நாட்கள் தங்கி தினமும் அதிகாலையில் எழுந்து கோவில் முழுவதையும் கூட்டிப் பெருக்கி கோலமிட்டு சேவை செய்தனர். அவர்களின் உண்மையான பக்தி மற்றும் பிராயச்சித்தத்தை பார்த்த மகாலட்சுமி மீண்டும் அருள் புரிந்தாள். ஊர் திரும்பிய சில நாட்களிலேயே வெளிநாட்டிலிருந்த பழைய நண்பன் ஒருவன் மூலம் உதவி கிடைத்தது. மீண்டும் தொழில் தொடங்கினர். இழந்ததை விட 2 மடங்கு லாபம் கிடைத்தது. இம்முறை ராமசாமி தாமதிக்கவில்லை. உடனடியாக அஷ்டலக்ஷ்மி கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் செய்தார். வாக்கு தவறாமை எவ்வளவு முக்கியம் என்பதை பார்த்தோம். இப்போது பக்தியின் மகிமையை உணர்த்தும் இன்னொரு சிறிய கதையை பார்ப்போம். கலிங்க தேசத்தில் சடகோபன் என்ற பொற்கொள்ளர் வாழ்ந்து வந்தார். அவர் மனைவி ஆண்டாள். மிகவும் நேர்மையானவர்கள். ஆனால் வறுமையில் வாடினர். இவர்களுக்கு கல்யாணி என்ற மகள் இருந்தாள். பக்கத்து வீட்டில் கிருஷ்ணமூர்த்தி என்ற செல்வந்தர் இருந்தார். அவர் மகள் பெயர் கண்மணி. சிறுமி கண்மணி தினமும் ஆண்டாள் வீட்டுக்கு வந்து பூக்கள் கொடுப்பாள். இந்நிலையில் சடகோபன் மகள் கல்யாணிக்கு நிச்சயமானது. ஆனால் நகைகள் செய்ய கையில் காசில்லை. என் மகள் கல்யாணத்திற்கு குண்டுமணி தங்கம் கூட இல்லையே என ஆண்டாள் மகாலட்சுமியிடம் அழுது வேண்டினாள். திருமணத்திற்கு சில நாட்களே இருந்தன. ஒரு நாள் காலை வழக்கம் போல பக்கத்து வீட்டு சிறுமி கண்மணி வரவில்லை. பூஜை நேரம் கடந்து கொண்டிருந்தது. திடீரென கொலுசு சத்தம் கேட்டது. வாசலில் கண்மணி நின்றாள். ஆனால் அன்று அவள் முகம் சூரியனைப் போல ஜொலித்தது. ஏன் தாமதம் கண்மணி என்று ஆண்டாள் கேட்டாள். பூ பறிக்க நேரமாகிவிட்டதத்தை, இதோ பூக்கள். அப்புறம் அம்மா இந்த 2 ஜோடி தங்க வளையல்கள் புதிதாக வாங்கினார்களாம், உங்களிடம் காட்டிவிட்டு வர சொன்னார்கள் என்று கூறி 2 தங்க வளையல்களை கொடுத்தாள். ஆண்டாள் அந்த வளையல்களை வாங்கி பார்த்து கொண்டிருக்கும் போதே, இதோ வந்துவிடுகிறேன் என்று சிறுமி ஓடிவிட்டாள். ஆண்டாள் அந்த வளையல்களை சாமி படத்தின் முன் வைத்துவிட்டு நைவேத்தியம் எடுத்து வர சமையலறைக்குச் சென்றாள். திரும்பி வந்து பார்த்தபோது ஆண்டாளுக்கு அதிர்ச்சி. அங்கே 2 ஜோடி வளையல்களுக்கு பதிலாக 4 ஜோடி வளையல்கள் இருந்தன. கண்மணி 2 ஜோடிதானே கொடுத்தாள், இது எப்படி நான்கானது என குழம்பியவாறு அதை திருப்பிக் கொடுக்க பக்கத்து வீட்டுக்குச் சென்றாள். பக்கத்து வீட்டு பெண்மணியிடம், உன் மகள் கண்மணி கொடுத்த வளையல்கள் இதோ என்றாள்.
அதற்கு அந்த பெண்மணி, என்ன சொல்கிறீர்கள்? என் மகள் கண்மணிக்கு 2 நாளாக காய்ச்சல். அவள் படுக்கையை விட்டு எழவே இல்லையே, நாங்கள் புது வளையலும் வாங்கவில்லையே என்றார். ஆண்டாளுக்கு உடல் சிலிர்த்தது. வந்தது பக்கத்து வீட்டு சிறுமி அல்ல, சாக்ஷாத் அந்த மகாலட்சுமியே சிறுமி வடிவில் வந்து தனக்கு அருள் செய்திருக்கிறாள் என்பதை உணர்ந்தாள். அந்த வளையல்களைக் கொண்டு தன் மகளின் திருமணத்தை வெகு சிறப்பாக நடத்தினர். பார்த்தீர்களா நண்பர்களே, ராமசாமிக்கு செல்வத்தை கொடுத்ததும் அந்த தாய்தான், வாக்கு தவறிய போது பாடத்தை புகட்டியதும் அவளேதான். அதே சமயம் உண்மையான பக்தியோடு இருந்த ஆண்டாளுக்கு வீடு தேடி வந்து அருள் புரிந்தாள். நம்பிக்கையோடு இருங்கள், நல்லது நடக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இதுபோல பல ஆன்மீக கதைகளை தெரிந்து கொள்ள நம் Deiva Thandiram சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.